Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இப்ப லேட்டஸ்ட் ட்ரெண்டா வந்து இந்த ghibli அப்படிங்கிற அந்த ஸ்டூடியோ, அந்த அனிமேஷன் தான் பயங்கரமா வைரலா இருக்கு. கிரிக்கெட் பிளேயர்ஸு, சினிமா ஆக்டர்ஸு, இந்த மாதிரி நிறைய அது பண்றாங்க. அது வந்து ஒரு ஜப்பானீஸ் உடைய ஒரு அனிமேஷன் அது. இப்போ வந்து Thuglife படத்துல வந்து அந்த முதல் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணாங்க. அதுல கமல் சார் பேசும்பொழுது சொல்லுவார், யக்கூசா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவார். யக்கூசாங்கிறது வந்து ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு கிரைம் சிண்டிகேட்டு. அதை தான் அவர் அந்த இதுல சொல்லியிருப்பாரு. ஜப்பான் லாங்குவேஜ்ல Thuglife உடைய அந்த யக்கூசாவை பத்தி சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த ghibli அப்படிங்கிறது வந்து ஜப்பானீஸ் அனிமேஷனு. ராஜ்கமல் எப்பொழுதுமே ஒரு வித்தியாசமா விளம்பரம் பண்றதுல கெட்டிக்காரங்க. இப்ப வந்து அந்த யக்கு YAKUZA honour of meeting Ghibli மேஜிக்னு போட்டு அந்த Thuglife படத்துடைய அந்த லுக்கை சூப்பரா பண்ணியிருக்காங்க, பிரமாதமா இருக்கு. அதே நேரத்துல பஞ்சதந்திரம் படத்துல அஞ்சு பேர் அந்த முன்னாடி பின்னாடி கண்ணாடி அந்த சீன் அதை வந்து அதை போட்டிருக்காங்க. அது வேற ஒரு இதுல போட்டிருக்காங்க. ஆஹ் இந்த இது நல்லா இருக்கு, இந்த யக்கூசா இதை போட்டது. அதாவது முதல் மேட்ச்சு Thuglife வந்து சிஎஸ்கே சப்போர்ட் பண்ணாங்க, சிஎஸ்கே ஜெயிச்சாங்க. ரெண்டாவது மேட்ச் எதுவுமே பண்ணல, நம்ம Thuglife டீமு தோத்து போயிட்டாங்க. So Thuglife team support பண்ணா அவங்க ஜெயிப்பாங்க அப்படிங்கிற அந்த அர்த்தத்துல எடுத்துக்கலாம். ஏன்னா போன சீசன்ல நம்ம சப்போர்ட் பண்ணி அவங்க தோத்தாங்க, அப்ப வந்து எல்லாம் ட்ரோல் பண்ணாங்க. இப்ப நம்ம அதை ஆப்போசிட்டா நம்ம திருப்பி பதிலடி கொடுக்கலாம், அதுக்கு அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த இது நல்லா இருக்கு. இந்த தக் லைஃபுக்கு வந்து அந்த YAKUZA me honour in meeting Ghibli magic அப்படிங்கிறது வந்து சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு அந்த லுக்கு. முத முதல்ல kamalhaasan ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு தலைவர் கமல் அவர்கள்ட்ட போய் கேட்கும் பொழுது அவர் ரசிகர் மன்றம்லாம் வேண்டாம் அப்படின்னு மறுத்தாரு. அதுக்கப்புறம் இளைஞர்கள்லாம் ரொம்ப இதுவா இருக்காங்க. குறிப்பா வந்து பாண்டிச்சேரியிலேருந்து அந்த ஒலிம்பிக் ஜோதி மாதிரி ஏத்தி ஏத்திட்டு வந்து சென்னைக்கு ஓடியே வந்திருக்காங்க பாண்டிச்சேரியிலேருந்து. வந்து அதுல ஒருத்தர் அந்த இதை இவர்கிட்ட கொடுக்கும் பொழுது அவர் கையில நெருப்பு பட்டுச்சு. கமல் சார் திட்டினாராம், ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு. ஸோ இவங்களை நம்ம வந்து நல்வழியாவது படுத்துவோம், இவங்க வந்து மேன் ஹவர்ஸை வேஸ்ட் பண்ணி நமக்காக இப்படி பண்றாங்க, நம்ம சொன்னாலும் இவங்க கேட்க போறது இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு எப்படி வந்தாருன்னா, ஆஹ் இவர் சொல்லியிருக்காரு, இதெல்லாம் வேண்டாம் ஏன், ரசிகர் மன்றம்லாம் வேண்டாம் ஏன், இப்படிலாம் பண்ணாதீங்கயா அப்படின்னு சொன்னதுக்கு அந்த ரசிகர் சொல்லியிருக்காரு, அண்ணே உங்களை எப்படி ரசிக்கணுங்கிறத நீங்க சொல்லக்கூடாது, உங்களை ரசிக்கணுமா வேண்டாமாங்கிறத நாங்க முடிவு பண்ணணும். நீங்க சொல்லினா நாங்க கேட்க மாட்டோம், நாங்க உங்களுக்கு ரசிகர் மன்றம் வைக்க போறோம்னு சொல்லி அதுக்கப்புறம் அவரும் ஓகே சொல்லி அந்த மாதிரி வச்சது. அதே மாதிரி அவர் வந்து இந்த பட்டம் வேணாம் அந்த பட்டம் வேணாம் அப்படின்னு சொல்லுவாரு. நமக்கு வெறும் kamalhaasan போட்டாலே போதும் பாரு. இதுக்கு முன்னாடி உலகநாயகன் kamalhaasan அப்படின்னு போட்டாங்க, அது வேண்டான்னாரு. இப்ப புதுசா விண்வெளி நாயகன் ஒண்ணு ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. அதை போட்டு பயங்கரமா சூப்பர்பா டிசைன் பண்ணி அப்படி போடுறாங்க. ஆஹ் இதுதான் சொல்றாங்க கமல் ரசிகர்கள் சொல்றது என்னன்னா, அண்ணே உங்களுக்கு என்ன பட்டம் கொடுக்கணும், உங்களை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறது எங்களோட உரிமை, அதுல நீங்க தலையிடாதீங்க அண்ணே அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இருக்கு. நாங்க உலக நாயகன்னு சொல்லுவோம், விண்வெளி நாயகன்னு சொல்லுவோம், அதனால நீங்க வந்து உங்களை கொண்டாடுறதை தடுக்காதீங்க அப்படிங்கிறது தான் கமல் ரசிகர்கள் ஆஹ் நம்ம நம்மவர் ஆண்டவர் உலக நாயகன் கிட்ட விண்வெளி நாயகன் கிட்ட சொல்லக்கூடிய ஒரே பதில். அமரன் ஃபங்க்ஷன்ல பேசும் பொழுது ஒரு விஷயம் சொன்னாரு உலகநாயகன் kamalhaasan அவர்கள். என்ன அப்படின்னா, எனக்கும் இந்த சக்திவேலுக்குமான கனெக்ஷன் அப்படிங்கிறது எப்பொழுதுமே தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஆஹ் நாயகன் படத்துல வந்து அவருடைய பெயர் வந்து சக்திவேல், ஆஹ் வேலு வேலுன்னு கூப்பிடுவாங்க. ஆனா அந்த படத்துல அவருடைய பேர் சக்திவேல் தான். அதுக்கப்புறம் தேவர் மகன்ல அவருடைய பேர் சக்திவேலு, ஆஹ் அதே மாதிரி சதி லீலாவதியில சக்திவேலு, இப்ப வரக்கூடிய Thuglife படத்துல அவர் பேர் சக்திவேல். இந்த ghibli அந்த இதுல வந்து அனிமேஷன்ல பார்க்கும்பொழுது நம்ம ரியல் வீடியோல பாக்குற பாக்குறப்ப ஹீரோ மாதிரி இருக்காரு, அதுல வில்லன் மாதிரி இருக்கு. அந்த கிப்லியில பாக்குறப்ப ஒருவேளை ஹிண்ட் கொடுக்குறாங்களா, இதுல அவர் வில்லனா வர போறாரா, ஆன்டி ஹீரோ, ரெண்டு விதமான இதுவும் பண்ண போறாரான்னு தெரியல. ஆனா ஏதோ பயங்கரமா ஒண்ணு இருக்கும்னு தோணுது. இந்த டிஸ்னி அப்படின்னு நம்ம ராஜ்கமல்ல இருக்காரு, மகேந்திரன் டிஸ்னி. அந்த டிஸ்னிங்கிறவர் வந்து மதுரைக்காரர் தான். அவருடைய உண்மையான பெயர் வந்து சக்திவேலு. அதை தான் கமல் சார் சொன்னாரு, எனக்கு வந்து இந்த கனெக்ஷன் படத்துல என்னோட பேரு இப்ப டிஸ்னியோட ஒரிஜினல் நேம் வந்து சக்திவேலு, நான் அவரை சக்திவேலுன்னே கூப்பிட போறேன் அப்படின்னு சொல்லி அவரை ஜாலியா பேசினாரு. அதே மாதிரி செல்வம்ங்கிற பேரும் அவருக்கு களத்தூர் கண்ணம்மா, நம்மவர் அந்த மாதிரி படங்கள்ல செல்வம்ங்கிற பேரு, இந்த பேர்லாம் அடிக்கடி வரும் அவருக்கு, சக்திவேலு செல்வம் அப்படிங்கிற பேரு. அந்த மாதிரி ரிப்பீட்டடா kamalhaasan அவர்களுக்கு வந்து படங்கள்ல வந்து ஒரே பேரு ரிப்பீட்டடா வந்த ப படங்கள் அந்த மாதிரி எந்த பேர் அந்த மாதிரி வந்திருக்கோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம நான் குறிப்பிடாத இந்த செல்வம் அந்த சக்திவேலை தவிர வேற எந்த பேரு எனக்கு டக்குன்னு ஞாபகம் வருது. தியாகுங்கிற ப பேரு ஒரு படத்துல வரும். அப்புறம் புன்னகை மன்னன்ல சேதுங்கிற பேர் வரும்.
இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கு. நம்ம இதுல வந்து ராம் சிஎம் அப்படிம்பாங்க, பஞ்சதந்திரத்துல ராமச்சந்திரமூர்த்தி ராம் சிஎம் வாங்க. விக்ரம்ல விக்ரம் தான், அது நமக்கு தெரிஞ்சது. சிங்காரவேலன்ல சிங்காரவேலன், குணா படத்துல குணா, இதெல்லாம் வந்து டைட்டிலும் அவருடைய பேரும் ஒன்னாவே இருக்கும். அந்த மாதிரி பல படங்கள்ல. ஆளவந்தான்ல நந்துங்கிற பேர் அது அந்த ஒரு படத்துல தான் இருந்தது. நந்து இன்னொரு கேரக்டர் பேர் விஜயகுமார், அந்த ஒரு படம். இந்தியன்ல வந்து சந்திரபோஸுங்கிற பேரு, சேனாபதிங்கிற பேரு. ஸோ இந்த மாதிரி ரிப்பீட்டடா வந்ததை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.